வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயண பிரச்சாரம் ஜூலை 29 இன்று மாலை 5:30 மணி அளவில் காரைக்குடிக்கும், 6:15 மணியளவில் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே, 7:40 மணியளவில் சிவகங்கையில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிருக்கிறார். திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன் சங்கம் 2025 2026 40ஆம் ஆண்டு புதிய நிர்வாக தலைவராக பிளாசா ராஜேஸ்வரி சேகர், செயலாளராக அழகு சுந்தரம், பொருளாளராக ஜோதி பழனிவேல், இணைச் செயலாளராக யூசுப் ரியாஸ், துணை பொருளாளராக பாண்டி ஆகியோர் பணியேற்றனர். காரைக்குடி அருகே செட்டிநாடு பப்ளிக் பள்ளியில் 2025 2026ஆம் ஆண்டிற்கான சிபிஎஸ்இ செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜூலை 28ஆம் தேதியன்று காலை 9 மணிக்கு தொடங்கப்பட்டது. செஸ் விளையாட்டுப் போட்டியின் முதல் நாளான நேற்று இரண்டு சுற்றுகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் விஜயவாடா மற்றும் சென்னை பகுதிகளில் உள்ள 165 பள்ளிகளிலிருந்து சுமார் 1200 மாணவர்கள் பதிவு செய்து செஸ் போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். 3 நாள் நிகழ்வாக இப்போட்டிகள் நடைபெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்வியியல் கல்லூரி தாளாளர் சேதுகுமணன் பங்கேற்று இஸ்ரோ சேர்மன் டாக்டர் நாராயணனுக்கு நினைவு பரிசு வழங்கினார். பொன்னாக்குடி கிராமத்தில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் நடைபெற்ற சப்பர திருவிழாவை கிறிஸ்தவர்களுடன் இந்துக்களும் இணைந்து கொண்டாடினர். சுமார் 300 ஆண்டுகளை கடந்து இன்றும் இப்பகுதியில் ஒற்றுமையுடன் கொண்டாடி வருவது இப்பகுதியில் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது. காரைக்குடி அருகே புதுவையில் ஸ்ரீ வித்யாகிரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் உலக இயற்கை பாதுகாப்பு தினம் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் ஒரு நிகழ்வாக சாக்கோட்டை காவல் நிலையத்தில் இருந்து புதுவையில் மேட்டுக்கடை வரை விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தை சாக்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கணேசமூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.